விதி அப்படிங்கிறது உங்களுக்கு மழை பெய்யறது. அந்த மழையை நம்ம நிறுத்த முடியுமா அப்படின்னா அந்த மழையை நிறுத்த முடியாது. இதுல நம்ம கொடை பிடிச்சிட்டு போறோம் இல்லைங்க, அதுதான் parigaram. parigaram அப்படிங்கிறது உள்ளுக்குள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தான். அதுல இருந்து தான் நம்முடைய சிந்தனைகள் நம்ம வந்து திடமா தெளிவா நிதானமாகி அதுக்கப்புறம் நம்முடைய செயல் சரியா அமைஞ்சு நம்ம அதை சக்சஸ் பண்றோம். இல்ல எங்க தப்பு நடக்குது அப்படின்னா parigaram பண்றது அவருக்காக. அப்போ பரிகாரங்கிறது உள்ளுக்குள் ரியாக்ட் ஆகுது. அப்ப முதல்ல வந்து சம்பந்தப்பட்ட அந்த பையன் அங்க இருக்கு, அவருக்கு இதுல முழுமையான விருப்பம் இருக்கணும், அவரு தான் இதை பண்ணணும். அப்ப யார் பண்றாங்களோ பண்றவங்களுக்கு தான் பலன் கொடுக்குமே தவிர parigaram இன்னொருத்தங்களுக்கு வேலை செய்யும். ஹோமங்கள் 100% உண்மை. ஆனா அதுல 2 தவறுகள் நடக்குது. ஒண்ணு, கோவிலுக்கு எப்ப வேணாலும் யார் வேணாலும் போலாம். ஆனா ஒரு பரிகார நிமித்தமாக போகும்போது நமக்கு இப்ப கல்லு போட்டா எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க அப்ப கேட்டீங்களா, சனி திசை கேட்டீங்களா, சனி திசையா நீலக்கல் போடுங்க, குரு திசை வருதா புஷ்பராகம் போடுங்க, சந்திரனா முத்து போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த கல்லு போட்டா எல்லாமே மாறுமோ அப்படிங்கிற ஒரு நிலை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
Bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் கோட்டுமொழி சத்யா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ பொதுவாகவே parigaram அப்படிங்கிறது வந்து ரொம்ப மக்களிடையில வந்து இப்போ பழக்கமா இருக்கு மேம். ஸோ இப்போ parigaram என்பது உண்மையா பொய்யா மேம்?
parigaram அப்படிங்கன்னா அதுக்கு முதல்ல என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சாலே அது உண்மையா பொய்யான்னு நமக்கே ஒரு விடை கிடைச்சிடும். அதாவது நம்முடைய விதி, உங்களோட வாழ்க்கையில இதுதான் நடக்கும் அப்படின்னு இருந்ததுன்னா அது கண்டிப்பா நடக்கும். இது வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா மழை பெய்யற மாதிரி. விதி அப்படிங்கிறது உங்களுக்கு மழை பெய்யறது. அந்த மழையை நம்ம நிறுத்த முடியுமா அப்படின்னா அந்த மழையை நிறுத்த முடியாது. இதுல நம்ம கொடை பிடிச்சிட்டு போறோம் இல்லைங்க சார், அதுதான் parigaram. விதிப்படி அது நடக்கும். ஆனா நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நம்ம பத்திரமா போய்க்கலாம். இதுதான் வந்து parigaram. அப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னா, பரிகாரங்கள் அப்படிங்கிறது நடக்கிற விஷயத்துல அந்த பாதகத்துல இருந்து நம்மளை சாதகமா மாத்தி தப்பிச்சு போய்க்கலாம்.
ஓகே மேம், இப்போ பரிகாரங்கள் சில பேர் செய்கிறாங்க, செஞ்சுமே பலன் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ அது எதனால் அப்படி பலன் இல்லாம போகுது?
சார், பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அதனுடைய புரிதல். இப்ப parigaram என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, அதனுடைய புரிதல் அப்படிங்கிறது இல்லாததுனால. இப்போ parigaram அப்படிங்கிறது முதல் விஷயம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, வெளியில இருந்து ஏதோ ஒண்ணு ரியாக்ட் ஆகி நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்புறாங்க. இல்லைங்க சார். parigaram அப்படிங்கிறது உள்ளுக்குள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தான். அதுல இருந்து தான் நம்முடைய சிந்தனைகள் நம்ம வந்து திடமா தெளிவா நிதானமாகி அதுக்கப்புறம் நம்முடைய செயல் சரியா அமைஞ்சு நம்ம அதை சக்சஸ் பண்றோம். இல்ல எங்க தப்பு நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு பரிகாரங்கள்ல வந்து நிறைய விதங்கள் இருக்கு. இப்போ parigaram யார் பண்ணணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபர் தான் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகல, இப்போ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெத்தவங்க போயிட்டு ஒரு கோவில்ல போய் parigaram பண்றாங்க. அப்ப இந்த parigaram முழுமையா நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்காது. ஏன்னா parigaram பண்றது அவருக்காக. அப்போ பரிகாரங்கிறது உள்ளுக்குள்ள ரியாக்ட் ஆகுது. அப்ப முதல்ல வந்து சம்பந்தப்பட்ட அந்த பையன் அங்க இருக்கணும், அவருக்கு இதுல முழுமையான விருப்பம் இருக்கணும், அவரு தான் இதை பண்ணணும். அப்ப யார் பண்றாங்களோ பண்றவங்களுக்கு தான் பலன் கொடுக்குமே தவிர parigaram இன்னொருத்தங்களுக்கு வேலை செய்யாது.
Okay ma'am. இப்போ பரிகாரங்கள்ல நிறைய வகைகள் இருக்குன்னு சொன்னீங்க. அது எந்தெந்த வகைகள், என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்லுங்க.
தென் முதல்ல வந்து ஹோமங்கள். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் நடக்கல அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு homam பண்ண சொல்லுவாங்க. பித்ரு சாபம் இருக்குன்னா அதுக்கு ஒரு homam இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஹோமங்கள் இருக்கு. இப்போ homam பண்ண சொல்றாங்க இல்லைங்களா, ஹோமங்கள் 100% உண்மை. ஆனா அதுல 2 தவறுகள் நடக்குது. ஒண்ணு, அதை நமக்கு பண்ணி கொடுக்குறவங்க ப்ராப்பரா பண்ணணும். இந்த கணபதி ஹோமம்னு ஒரு எக்ஸாம், அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். 10 நிமிஷத்துல எல்லாம் கணபதி homam முடிஞ்சு போயிடுது சார். இது என்னன்னு சொல்றேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மக்களுமே அதைத்தான் எதிர்பார்க்கறாங்க. ஒரு homam முழுமையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுல சீக்கிரமா முடிச்சிருங்க, அடுத்த ஃபங்க்ஷன் இருக்கு, சீக்கிரமா முடிச்சிருங்க, அடுத்து வந்து ஆளுங்க வந்துருவாங்க இப்படின்னு நீங்க சீக்கிரமா முடிக்கணும் முடிக்கணும்னு சொல்லும் போது பண்ணி கொடுக்குற புரோகிதர் என்ன பண்ணுவாரு, அவரும் சீக்கிரமா முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பி போயிடுவாங்க அப்படி. அப்போ முதல் விஷயம், நம்ம பண்ற ஹோமங்கள் ஆத்மார்த்தமா நம்ம பண்ணணும் ஒண்ணு. ரெண்டாவது, அது யாருக்காக பண்றோமோ அவர் அங்க இருக்கணும் 2. மூணாவது, பண்ணி கொடுக்கின்ற நபர் அதை முழுமையா பண்ணி தரணும். நாலாவது, அந்த ஹோமத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து அதுல சொல்லப்படுகின்ற மந்திரங்களா இருக்கலாம், இல்ல அது நமக்கு வந்து தெரியாம புரியாம கூட இருக்கலாம். ஆனா அந்த பூஜை ஆரம்பிச்சதுல இருந்து முடியிற வரைக்கும் நம்ம அதுல லயிச்சிருக்கோம். ஆனா உண்மையா பிராங்கா சொன்னா என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ வந்து சப்போஸ் ஒரு கல்யாணம் ஆகல, அதுக்காக வந்து ஒரு கந்தர்வ விவாக homam பண்றாங்க அப்படின்னு. இப்போ homam நடந்துகிட்டே இருக்கும். இங்க போன்ல சொல்றா மாப்பிள்ள, இந்த 10 நிமிஷம் இந்த நான் வந்துடுறேன், இது எப்படி இருக்கும் சார்? அப்போ அங்க நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நாம வந்து கவனம் சிதறி இருக்கும் போது இல்லைங்க சார். அப்போ உள்ளுக்குள்ள மாற்றங்கள் முழுமையா இருக்குமானா முழுமையா இருக்காது. அப்ப அது நடக்கிறது முழுமையா இருக்குமா? அப்ப பலன்களும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஒண்ணு. அப்போ ஹோமங்கள் உண்மை. ஆனா அதை செய்யறவரும் யார் அதை பண்ணிக்கிறாங்களோ அவங்க 2 பேருத்துக்குமே ஆத்மார்த்தம் இருக்கணும். ரெண்டாவது வந்து கோவில்ல போயிட்டு நாங்க அபிஷேகம் பண்ண சொல்றோம். இப்போ பால் அபிஷேகம் பண்ணுங்க, நீங்க வந்து திருமஞ்சன அபிஷேகம் பண்ணுங்க, சந்தன அபிஷேகம் பண்ணுங்க, பட்டு சாத்தி வழிபட்டு வாங்க, இதெல்லாம் வந்து சொல்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா திருமணஞ்சேரி போயிட்டு வாங்க, கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்றோம். திருமணஞ்சேரி போய் கல்யாணம் நடந்தவங்களும் இருக்காங்க, திருமணஞ்சேரி 10 தடவை போய் கல்யாணம் நடக்காதவங்களும் இருக்காங்க. சரி, எதுல எங்க தவறு நடக்குது அப்படின்னா, அதாவது ஒண்ணு, கோவிலுக்கு எப்ப வேணாலும் யார் வேணாலும் போலாம் சார். ஆனா ஒரு பரிகார நிமித்தமாக போகும்போது நமக்கு முழுமையும் பாசிட்டிவா அங்க இருக்கிற கதிரை எடுக்கின்ற அளவுக்கு நம்மளுடைய ஆறா பலமா இருக்கிற நாளா பார்த்து தான் தேர்ந்தெடுத்து போகணும். அப்போ முதல்ல இந்த கோவிலுக்கு போக சொல்றவங்க சரியான நாள் தேர்ந்தெடுத்து கொடுக்கணும், ஒண்ணு. ரெண்டாவது, இங்கேயும் அதே மாதிரிதான் சம்பந்தப்பட்ட நபர் அவரு தான் போகணும். அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அதை செய்தாலும் பலன் கொடுக்காது. மூணாவது, அவருக்காக மற்ற உறவுகள் போய் செய்யறது அப்படிங்கிறதும் அங்க பலன் இருக்காது. நாலாவது, அந்த மாதிரி அப்படியே அவர் போனா கூட, இப்ப கோவில் அப்படிங்கிறது புலம்புறதுக்கான இடம் கிடையாது சார். கோவில் அப்படிங்கிறது சரணடைவதற்கான இடம். அங்க நம்ம போறோம் அப்படின்னா அங்க உள்ள போயிட்டு முதல்ல கோவிலினுடைய கோபுரத்தை தாண்டி போவோம் இல்லைங்களா? கோபுரம் தாண்டி போகும்போது நம்முடைய உடல் சுத்தமா இருக்கிறதா ஒரு கற்பனை பண்ணிக்கணும். அந்த கொடிமரத்துக்கிட்ட போகும்போது நம்முடைய மனசு சுத்தமானது. ஏன்னா நமக்கு கோபம், வருத்தம், நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கும். பட் அந்த கொடிமரத்துல கொஞ்ச நேரம் கழட்டி வச்சுட்டு போற மாதிரி தான். அந்த கொடிமரத்துக்கிட்ட போயிட்டு அங்க ப்ரே பண்ணும்போது மனம், என் மனசுல இருக்கிறது எல்லாம் கொஞ்ச நேரம் கழட்டி தூக்கி வச்சுட்டேன். இப்போ என் மனசு சுத்தமா இருக்கு. இப்போ உடல் சுத்தமாயிடுச்சு, மனசு சுத்தமாயிடுச்சு. மூணாவதா அந்த கருவறை கிட்ட வந்து போகும்போது நம்ம எப்படி இருப்போம்? மனசு ரொம்ப நிர்மலமா இருக்கும். அங்க போனா அந்த விக்கிரகத்தை ஃபுல்லா தரிசனம் பண்றதா வேலை. அது எப்படி இருக்கும்னா, நமக்கு இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்குங்க சார். நமக்கே நமக்குன்னு அந்த குழந்தை பார்க்கும்போது முத முதல்ல அந்த குழந்தைய பார்க்கும்போது எப்படி பார்ப்போம்? இப்படி கண்ணு எப்படி இருக்கு, மூக்கு எப்படி இருக்கு, அப்படி ரசிச்சு ரசிச்சு பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த விக்கிரகத்தை ரசிக்கும். இதுல அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் போதுங்க சார். அந்த விக்கிரகத்திலிருந்து கிடைக்கின்ற அந்த அருள் ஆற்றல் நம்மளுடைய பஞ்ச கோஷங்களை 7 சக்கரங்களை ஹீல் பண்றதுக்கு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்பு வந்து ஆல்ரெடி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஒரு எனர்ஜி, ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு எனர்ஜி, ஒரு செம தெளிவு கிடைச்சிரும். அப்ப நீங்க கோயில்ல இருந்து வரும்போது எப்படி இருப்பீங்கன்னா, நீங்க ரொம்ப தெளிவா இருப்பீங்க, ரொம்ப தன்னம்பிக்கையோட இருப்பீங்க. அப்ப நீங்க எடுக்கிற முடிவுகளும் உங்களுடைய செயலும் 100% கரெக்டா இருக்கும். அப்ப ரிசல்ட் சக்சஸ்ங்களா? அதனாலதான் சொல்றேன், அந்த கோயில் போனேன் எனக்கு சக்சஸ் ஆயிடுச்சு, அதனாலதான் நான் திரும்ப திரும்ப போறேன். திரும்ப திரும்ப போகும்போது என்ன ஆகும்னா, ஒரு டைம் சக்சஸ் ஆனா இன்னும் கான்பிடன்ட் லெவல் அதிகமாகும் இல்லைங்களா? அப்ப ஆல்ரெடி என்ன பண்ணுவோம், இதே மாதிரி மனநிலையில நம்ம திரும்ப திரும்ப போறோம் இல்லைங்களா, நம்மள ஆக்சுவலா ஹீல் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. அப்ப கோவில் அப்படிங்கிறது நம்ம போய் நம்ம செய்யற அபிஷேகங்கள் ஆகட்டும், நம்ம அங்க போய் பண்ணிக்கிற பூஜைகள் ஆகட்டும், 100% பலன் கொடுக்கும். ஏன்னா கோவில் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இடம். அங்க கிடைக்கும். ஆனா இப்படி போய் எடுத்துட்டோம். இதை நம்ம செய்யாம போகும்போதுதான் நமக்கு அங்க போனேன் பண்ணுனேன் ஆனா எனக்கு நடக்கல அப்படின்னு சொல்றோம். மூணாவது இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எந்திரமும் மந்திரமும்.
சார் ஒரு எக்ஸாம்பிள், இப்போ பிஸ்னஸ் பண்றாங்க சார். அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ பிஸ்னஸ் வந்து எனக்கு நடக்கல, நொடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்றாங்க, இந்த எந்திரத்தை வாங்கி வைங்க, வச்சீங்கனாலே ஓஹோன்னு போயிடும்னு சொல்றாங்க. நம்மளும் கொண்டு வந்து வச்சுட்டு பிஸ்னஸ் ரன் ஆகுதுன்னா ஒரு 3 மாசம் ரன் ஆகும் சில பேர், சில பேர்த்துக்கு ஒண்ணுமே நடக்காது. அந்த 3 மாசத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இருக்க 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 அப்படி பழைய மாதிரி ஆயிடுச்சு. அப்ப 3 மாசம் ரன் ஆயிடுச்சு இல்லைங்களா? உடனே என்ன பண்ணுவார், மறுபடியும் அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு 3 மாசம் நல்லா தாங்க இருந்துச்சு, திருப்பி பார்த்தா ஏதோ பழையபடி ஆயிடுச்சு அப்படின்னு. ஓகே, அந்த எந்திரம் இருக்கு, சரி அதை ஒண்ணு எடுத்துட்டு வாங்க மாதிரி, இல்லைன்னா நான் வேற ஒண்ணு தரேன் மாதிரி. ஏற்கனவே இருக்கிற நம்பிக்கையினால இவர் இப்படியே கொடுத்து வாங்க கொடுத்து வாங்கன்னு 3 மாசத்துக்கு ஒரு தடவை இவருக்கு மொய் எழுதிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே ஒரு விஷயம் என்னன்னா, எந்திரம் அப்படிங்கிறது ஒரு செப்பு தகட்டுல ஏற்படுத்தக்கூடிய ஒரு வடிவம் சார். இப்ப செப்பு தகடே ஆக்சுவலா என்ன பண்ணும், அது ஒரு மின்கடத்தி மாதிரி வேலை செய்யும். இப்ப அதுல வரைகிற கோடுகள் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, இந்த கோடுகள் எல்லாம் இணைச்சிங்க அப்படின்னா அது பேர் எந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எந்திரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு அதுக்கு ஒரு ஆற்றல் கிடைக்க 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 உள்வாங்கி வெளிக்கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த எந்திரத்தை எது இயக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மந்திரங்கள். இந்த மந்திரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்செப்டிங் சார். நான் ஒரு சின்ன ஷார்ட்டா சொல்லிடுறேன், ஏன்னா அதுவே தனியா ஒரு வீடியோ போடுற மாதிரி இருக்கும். மந்திரம் அப்படிங்கிறது மனதை திறப்படுத்தக்கூடியதுதான் மந்திரம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் வந்து இந்த சஷ்டி கவசம் சொல்லிட்டு இருந்தேன்னா எனக்கு வெளியில இருந்து ஒண்ணு நடக்கும், இல்ல நான் குபேர மந்திரம் சொல்லிட்டே இருந்தேன்னா எனக்கு வெளியில இருந்து பணம் கொட்டோ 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 அப்படின்னு. பிராங்கா சொன்னோம்னா, எந்த மந்திரத்தை நாம சொல்றோமோ உள்ளுக்குள் நம்முடைய சக்கரங்கள் இயங்க ஆரம்பிக்கும். அப்ப அந்த தொடர்ந்து நீங்க அந்த மந்திரத்தை சொல்றது அப்படிங்கிறது ரேடியோல நம்ம டியூன் செட் பண்ற மாதிரி. நம்ம பாட்டு கர்ற அப்படின்ட்டே இருக்கும். 93.5 அப்படின்னதும் பாட்டு வந்துடுது இல்லைங்களா? அதே போல ஒரு மந்திரத்தை திரும்ப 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 சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ள ஒரு டியூன் வரும், ஒரு ஒலி அலைகள் இருக்கு. அந்த ஒலி அலைகள் நம்மளுடைய உடம்பின் அதிர்வலைகள், நம்மளுடைய ஆத்மாவின் அதிர்வலைகள், ஆத்மானா இந்த பஞ்சகோச சவுண்ட் சக்கரம், இது எல்லாம் ஒருநிலைப்படும் போது நமக்கு ஒரு ஃபுல் கிளாரிட்டியா இருக்கும். அதாவது எல்லாமே இயங்க ஆரம்பிச்சிடும். ஒரு சேர இயங்க ஆரம்பிக்கும் போது நமக்கு கிடைக்கின்ற தெளிவு. அப்ப எந்த விஷயத்திற்காக அந்த மந்திரத்தை நாம பிரயோகம் பண்றோமோ அது சார்ந்த விஷயங்கள்ல எத்தனை தோல்விகள் வந்தாலும் நம்ம எந்திரிச்சு நின்று ஜெயிக்கிற திறத்தை கொடுத்துரும் சார். அதுதான் அந்த இடத்துல சக்சஸ் பண்ணுது. இதுல எந்திரத்துக்கு என்ன வேலை அப்படின்னா, இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்ல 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 என்னன்னா அந்த ஒளி அலைகள் வந்து அந்த செப்பு தகடு இல்லைங்களா, அதை உள்வாங்கி அப்படியே கசிய விட்டுக்கிட்டே இருக்கும். அது மெல்லிய கசிவா கசிவாகவே அந்த இடத்துல அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைஞ்சு விடைஞ்சு அந்த வீடு ஃபுல்லா அந்த அலைவரிசை இருக்கும். இப்ப நம்மளே இருக்கோம், நம்ம வந்து ஒரு குபேர யந்திரம் பண்ணிட்டு இருக்கோம், குபேர பூஜை பண்ணிட்டு இருக்கோம். குபேர பூஜை எதுக்காக? செல்வ வளத்துக்காக. அப்ப நீங்க 4-5 பக்கம் போறீங்க, உங்க கிளைண்ட் எதுவுமே உங்க ப்ராடக்ட்டை வாங்கல அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி மனசு வெக்ஸ் ஆகி வீட்டுக்குள்ள வரீங்களா? ஆனா வீடு ஃபுல்லா என்ன நிறைஞ்சிருக்கு? நீங்க பணம் சம்பாதிக்கணும், அந்த எண்ணத்தை தூண்டுற அதிர்வலைகள் நிறைஞ்சிருக்கும் போது நீங்க வீட்டுக்கு வரீங்க, வீட்டுல இருக்கீங்க, வீட்டுல தூங்குறீங்க அப்படின்னா இது மேல் மனசோட அந்த சலனம் போயிரும் சார். ஆள் மனசு திருப்பி காலையில ரெஃப்ரெஷ் பண்ணி உங்களை வெளியில அனுப்பிச்சு.
ஸோ உங்க சக்சஸ் ரேட் வந்து அதிகம். இப்படித்தான் வேலை செய்யுது. பட் இங்க என்ன பண்றோம் அப்படின்னா, எந்திரங்களை கொடுக்குறவங்க அதுக்கான மந்திரங்களை சொல்லி தர்றது இல்லை ஒண்ணு. ரெண்டாவது, அப்படியே அந்த மந்திரத்தை கொடுத்தாலும் நம்ம மக்கள் 4 நாள் சொன்னா 8 நாள் விட்டுட்டு, மறுபடியும் 4 நாள் சொன்னா 8 நாள் விட்டுட்டு இப்படியா போகும்போது அந்த எந்திரங்கள் அங்க வேலை செய்யறது இல்லை. எல்லா பொருட்களுக்கும் எக்ஸ்பயரி டேட் இருக்கிற மாதிரி தான் எந்திரங்களுக்கும் இருக்கு. நீங்க வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ற மாதிரி இந்த மந்திர பிரயோகத்துல அது சார்ஜ் பண்ணிட்டே இருக்கணும். இது நமக்கும் வேலை செய்யணும், அதுவும் திருப்பி கசிய விட்டுட்டே இருக்கணும். இது வந்து ஒரு பெரிய கான்செப்ட், சின்னதா ஷார்ட்டா சொல்லியிருக்கு. அப்போ எந்திரங்கள் அப்படிங்கிறது முதல்ல ப்ராப்பராக வரையப்படணும், அதற்கான மந்திரங்கள் கரெக்டா சொல்லித்தரப்படணும், அதை நம்ம கரெக்டா சொல்லணும். ஓகே, அதுக்கப்புறம் இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, பேரை மாத்தினா எல்லாம் கிடைச்சிரும்னு சொல்ற numerology. பொதுவா இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா சார், நம்ம மக்களும் இருக்கிற கேக்குறது ஒண்ணு இருக்கு. இதுல போய் தோத்துட்டு அதுலயும் ஒண்ணு விட கிடைக்கல, அதுலயும் விட கிடைக்கல, அதுலயும் விட கிடைக்கல. ஓகே ரைட், அப்ப நான் பேரை மாத்தினா எனக்கு நடக்கும். ஏன்னா இப்போ நீங்க ஒரு யூடியூப் ஓபன் பண்ணீங்கன்னா சார், லட்சக்கணக்கான வீடியோஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச கொரோனாக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளோ வீடியோஸஸோ இத்தனை ப்ராசஸ் அப்படிங்கிறது இல்லை. ஆனா கொரோனாக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் வந்துருச்சு. அதுல 95% ஃபேக். இல்ல என்ன ஒரு பிரச்சனைனா, எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஆயுசே போயிடும் போல இருக்கு. அவ்வளவு ஃபேக் வந்து கலந்துருக்கு அப்படி. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, பேரை மாத்தினா எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம மக்களுக்கு புரியல. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒருவேளை ஏன்னா ஏற்கனவே பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு சரி நம்ம பேரை மாத்தினாலாவது நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்புறாங்க இல்லைங்களா. ஆனா உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பேரை மாத்துனா எல்லாமே மாறிடும் அப்படின்னா ஒரு சிலர் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பேரை மாத்தணும். அப்புறம் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் மேட்ச் ஆரம்பிக்கும் போது ஒரு மேட்ச்ல தோத்துட்டாங்கன்னா உடனே பேரை மாத்திட்டு அடுத்த மேட்ச்ல ஆரம்பிக்கணும். எத்தனை பேர் எத்தனை தடவை மாத்தணும். இப்ப முதல்ல பெயர் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யுது? முதல்ல நம்மளுடைய பிறந்த தேதியை நீங்களும் நானும் டிசைட் பண்ண முடியாது. அது நம்முடைய விதியிலிருந்து வர்றது. பிறந்த தேதி இருக்கு இல்லைங்களா, நான் பிறந்த தேதி இது வந்து என்னன்னா நம்மளோட கேரக்டர்ஸை சொல்லும். நம்ம பிறந்த தேதி, மாதம், வருடம் இதையெல்லாம் கூட்டி வரக்கூடிய அந்த எண்ணுக்கு விதி எண் அப்படின்னு பேரு. இந்த ஜென்மால நீங்க என்ன ஒரு ஃபீல்ட்ல இருந்தாலும் சார், அந்த விதி எண் அப்படிங்கறதுக்கு ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகத்தோட கேரக்டர்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதை நோக்கி தான் நீங்க டிராவல் ஆயிட்டே இருப்பீங்க. உங்களோட திங்கிங், உங்களோட செயல்பாடு எல்லாமே நீங்க அதுக்கே தான் போயிட்டு இருப்பீங்க. இதுதான் அந்த விதி எண் சொல்லுவோம். கரெக்ட். இப்ப அதை நோக்கி தானே நீங்க போவீங்க. இதுல எத்தனை தடை வரும், எவ்வளவு தாமதங்கள் வரும், எத்தனை அவமானங்கள் வரும். ஆனா திரும்ப எந்திரிக்கணும்ல. அப்படி தூக்கி எந்திரிச்சு நிக்க வைக்கக்கூடிய திறனை கொடுக்கறது தான் பெயர்.
அப்ப இந்த பெயரினுடைய ஒளி அலைகளும் இந்த பெயருக்கான எண் எப்படி இருக்கணும்னா, எதை நோக்கி நீங்க போறீங்களோ அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட். நீங்க விழுந்தாலும் சரி விழுந்துட்டேன், ஓகே ரைட், ஒரு சின்ன ஃபால் தானே, திரும்பி எந்திரிச்சிடும் அப்படிங்கிற அந்த திறத்தை கொடுத்து யாரையும் பிடிச்சு எந்திரிக்காம நீங்களா இண்டிவிஜுவலா எந்திரிச்சு நிக்கணும். அந்த தன்னம்பிக்கையும் அந்த திறத்தையும் கொடுக்கறது தான் பெயர் அப்படிங்க. அப்ப இந்த பெயரை நம்மளால கரெக்டா வைக்க முடியும் அப்படிங்கிறது. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, பேரை மாத்தினா எல்லாமே மாத்தலாமா அப்படின்னா அது சின்ன வயசுலயே மாத்திரணுங்க சார். அதிகபட்சம் ஒரு 6 வயசு 7 வயசு. ஏன்னா இப்ப இருக்கிற குழந்தைங்க அதுலயே பயங்கர அட்வான்ஸ்ட் ஆயிடுறாங்க. 6-7 வயசுக்குள்ள மாத்து. இல்லை அப்படிங்கிறப்போ இப்ப வந்து பேரை மாத்து. முதல் விஷயம், நம்முடைய மனதுல அந்த பேர் ரெக்கார்ட் ஆகும். இப்ப நான் சத்யாவா இருக்கேன், சத்யா வேண்டாம் சந்தியான்னு வைக்க சொல்றாங்கன்னா, நான் சத்யா இல்லை சந்தியாங்கிறது என் ஆழ் மனசுல முதல்ல ரெக்கார்ட் ஆகும். ரெண்டாவது, என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நான் சந்தியான்னு கூப்பிடுவேன். இப்ப அவங்களுடைய மனசுல நான் சத்யாவா இருப்பேன்னா சந்தியாவா இருப்பேன். என்னை பார்த்து சத்யான்னு தான் ஃபர்ஸ்ட் தெரியும், அப்புறமா தான் சந்தியா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்படிங்கிறப்போ இந்த பெயரின் ஒளி அலைகள் வேலை செய்யறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். இப்ப வேணா ஒரு சந்தேகம் வரலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப rajinikanth டாப்ல இருக்காரு. ஆமா, rajinikanth டாப்ல இருக்காரு. அவர் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வந்தாரு. அவருடைய ஆரம்ப அடையாளத்துல இருந்து அவர் ரஜினிகாந்தா தான் நமக்கு தெரியும். அவரோட ஒரிஜினல் பேர் நமக்கு தெரியாது. அப்ப rajinikanth டாப்ல போனார், ஏன் nalinikanth தோத்து போனார்? இப்ப நளினிகாந்த்னு ஒருத்தர் இருந்ததே யாருக்குமே தெரியாது. அப்ப அவர் ஏன் தோத்து போனார்? அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயம், பேரை மாத்தணும்னா நீங்க முதல்ல ஆழ்மனம் நம்பணுங்கிற ஒண்ணு. ரெண்டாவது, சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை கூப்பிடணும். இது ரெண்டும் கரெக்டா நடந்தாதான் அந்த பெயர் அந்த இடத்துல வேலை செய்யும். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வேற வருஷம் வருஷம் மாத்துறத தவிர வேற வழி இல்லைங்க சார், ஒண்ணும் கிடைக்காதுங்க, வேஸ்ட். அப்போ பேரை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, பேரை மாத்துறதுக்கு பதிலா நம்மளை பலப்படுத்திக்கிறது ஈஸிங்க சார். நம்மளை நம்ப வச்சு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய், சார் நான் சத்யா இல்லைங்க சார், சந்தியாங்க சார், சார் நான் சத்யா இல்லை சந்தியானா, அது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட். ஸோ numerology இங்க தோத்து போறது இதுல. அடுத்து இருக்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு பிஸ்னஸ்ங்க சார், கற்கள், ஜெம்ஸ். இப்போ கல்லு போட்டா எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க அப்படி கேட்டீங்களா, சனி திசை கேட்டீங்களா, சனி திசையா நீலக்கல் போடுங்க, குரு திசை வருதா புஷ்பராகம் போடுங்க, சந்திரனா முத்து போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த கல்லை போட்டா எல்லாமே மாறுமோ அப்படிங்கிற ஒரு நிலை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் நானும் 10 விரலும் ஃபுல்லா போட்டிருப்போங்க சார். உங்ககிட்டயும் ஒண்ணு இல்லை, எங்கிட்டயும் ஒண்ணு இல்லை. என்ன ஆக்சுவலா என்ன விஷயம் அப்படின்னா, கற்களை போட்டா முழுமையா வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. கற்களை நீங்க அப்படியே போட்டீங்கன்னா அது அழகுக்காக போடுற ஒரு ஆபரணமா தான் இருக்கும். கற்களை முதல் விஷயம் நமக்கு தேவையான பார்க்கணும். ஏன்னா கற்கள் ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் கிடைக்கணும். அதுவே இங்க வந்து நிறைய விஷயம். இப்ப சர்டிபிகேட் கொடுக்குறேன்னு சொல்றாங்க சார், சர்டிபிகேட்டோட தான் நம்ம கல் வாங்குறோம். ஆனா திரும்ப அதே கடைக்கு மறுபடியும் கொண்டு போய் அந்த கல்லை கொடுத்தா அவங்க என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க?
அப்ப ஏன் அவங்க அந்த ரேட்டுக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க? அவங்க கொடுத்ததுதான், அவங்க சர்டிபிகேட் கொடுத்தது தானே. அப்ப ஏன் அவங்க வந்து ரொம்ப குறைச்சலா எடுக்கிறாங்க? ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, அந்த கற்களை வந்து போட்டணும் எனக்கு எல்லாமே நடக்குதா அப்படின்னா, அப்ப எத்தனை பேத்துக்கு நடக்க மாட்டேங்குது? சிலருக்கு நடக்குது, சிலருக்கு நடக்கல இல்லைங்களா? கல்லை பொறுத்த வரைக்கும் அது ஆர்னமெண்டா நீங்க வந்து தோடு இல்ல மூக்குத்தி இல்ல செயின்ல இப்படியெல்லாம் வந்து கற்கள் போட்டு அப்படின்னா அது ஆர்னமெண்டா தான் இருக்கும் சார். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நம்மளுடைய ஃபிங்கர்ஸ், அது மோதிரமா போடும்போது தான் அங்க வேலை செய்யணும். பஞ்சபூதங்களினுடைய தன்மையை அதிகமாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு உறுப்பு என்ன அப்படின்னா நம்முடைய கைகள் அப்படிங்கிறதான். இதுலயும் நீங்க அந்த கல் நீங்க ஆக்டிவேட் பண்ணி போட்டாதான் அங்க வேலை செய்யும். இல்லை அப்படிங்கிறப்போ அது அந்த கிரகத்தினுடைய கதிரை வந்து உள் வாங்குகின்ற தன்மை ரொம்ப ரொம்ப குறைவுங்க சார். ஏன்னா எங்க நம்ம மக்கள் பயந்துக்கிறாங்கன்னா, வைரம் வந்து நான் வாங்கக்கூடாதா, எனக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு, ஐயோ வைரத்தை வந்து நம்ம தப்பா போட்டுட்டோம் அப்படின்னோம்னா உங்களை டோட்டலா காலி பண்ணிடும் அப்படின்னு நம்புறாங்க. அதே மாதிரி நீலக்கல் வாங்கும் போது பயப்படுறாங்க சார். எங்கேயாவது முத்து வாங்குறதுக்கு உண்மையிலே பயப்படுறோமா? ஏன்னா முத்து இருக்கிறதுலே ரேட் கம்மி, ரொம்ப மானாவரியா கிடைக்குது. அதனால முத்துக்கு எதுவுமே நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஆனா உண்மையிலேயே அப்படி நவரத்தங்களுக்கு வந்து ரொம்ப ஃபுல் பவர் இருக்கு, அதை போட்டதும் வேலை செய்யும் அப்படின்னா நம்ம வைரத்துக்கு எவ்வளவு யோசிக்கிறோமோ அதை விட அதிகமா யோசிக்க வேண்டியது முத்துக்கு தான். ஏன்னா முத்து அப்படிங்கிறது சந்திரனுக்குரியது, அதாவது நம் மனதை இயக்குற சந்திரனுக்கான பொருள் தான் முத்து. அப்போ மனசு தடுமாறுனா சகலதும் தடுமாறுங்கிற நமக்கு இந்த navarathna கற்கள்ல முக்கியமானது முத்து தானே. ஆனா அந்த முத்துவை பத்தி யாராவது பேசுறாங்களா? பேசுறது இல்ல. ஏன் வைரத்தை மட்டும் பேசுறாங்க? ஏன்னா இருக்குல்லயே அதுதான் வந்து ரொம்ப ரேரா கிடைக்கும். எந்த பொருளுக்கு டிமாண்ட் இருக்கும் இல்ல டிமாண்ட் வைக்கிறோமோ, எந்த பொருளுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்றோமோ அது எப்பவுமே உயரத்துல இருந்தா பார்க்கும். அப்ப அதை வாங்கும் போது ஒரு பயத்தை உண்டு பண்ணுவாங்க. ஏன்னா வைரம் போட்டாலே நீங்க பணக்காரன்னு அர்த்தம். நீங்க வைரம் ஒரு சின்ன இத்தனூண்டு வைரம் போட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு மதிப்பு எப்படி இருக்கு? நீங்க 10 முத்து போட்டு வந்தாலும் கிடைக்குமா? கற்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க சார், முதல்ல தேவையான என்னை பொறுத்த வரைக்கும் மனதை இயக்குனா சகலத்தையும் இயக்க முடியும் அப்படிங்கிறப்போ மனமே நமக்கு navarathna மாதிரி வேலை செய்யும். நமக்கு தனிப்பட்டு கல் தேவைப்படுறதில்ல. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கற்கள் எல்லாமே விலை அதிகமானது. நமக்கு வசதி இருக்கு, என்னால வாங்க முடியும்னா கற்கள் வாங்கலாம். நான் 10,000 ரூபாய் வருமானத்தை வச்சுக்கிட்டு 40,000 ரூபாய்க்கு நான் கல்லு வாங்கி போட்டா எனக்கு நடக்கும் அப்படின்னு ஒருத்தங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் 30,000 ரூபாய் கடன் வாங்குவேன். அப்ப கல்லு என் கைக்கு வந்துரும். 30,000 ரூபாய் கடனுக்கு வட்டி யார் கட்டுறது?
எத்தனை பேர் இந்த மாதிரி சிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளவு பெரிய காஸ்ட்லியான ஒரு பொருள் போட்டாதான் நமக்கு அங்க நடக்குமா அப்படின்னா, சரி நம்ம கையில காசு இருக்கா, அவ்வளவு ஒர்த் இருந்தா வாங்கி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நம்முடைய வருமானத்துக்கு உட்பட்டு நம்மளால் முடிந்த பரிகாரங்களை நம்ம பண்ணணும் அப்படின்னு. சரி, அப்படி ஒரு parigaram முதல்ல இருக்காங்கிறத நம்ம மக்களோட பெரிய கொஸ்டின். உண்மையிலேயே இருக்குங்க. இதைத்தான் வாழ்வியல் பரிகாரம்னு சொல்றோம். மிக மிக எளிமையான செலவுகளே இல்லாத பரிகாரங்கள். இதுதான் 6வது parigaram. சரி, ஏன் இந்த பரிகாரங்கள் பாப்புலர் ஆகல, ஏன் இந்த பரிகாரங்கள் மக்கள் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்கன்னா, என்னைக்குமே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கிறது ரொம்ப பெருசுன்னு நினைக்கிற நம்ம மக்களுடைய மனநிலை. ஈஸியா கிடைக்கிறதுக்கு என்னைக்குமே மதிப்பு இருக்காது. அதனாலதான் அன்பு கூட பல இடங்கள் அடிவாங்க. எந்த ஒரு பொருளையும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா, ஒண்ணு நீங்க விலை அதிகமா வைக்கணும், இல்லை அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா நம்ம கைக்கு சிக்காததா இருக்கணும். அப்ப மட்டும்தான் மக்கள் அதை பரிகாரமா பார்ப்பாங்க. நீங்க எளிமையா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மேல நம்பிக்கை வர மாட்டேங்குது. கல்லை போட்டா வரும்னு சொல்லி ஒரு கல்லை நான் வந்து லட்சத்துல விற்கும் போது வர்ற ஒரு நம்பிக்கை, ஒரு சாதாரண ஒரு பொருளை சாப்பிடுங்கன்னும் இல்ல இந்த பொருளை நீங்க ரெகுலர் பயன்படுத்துங்கன்னு சொல்லும் போது வரமாட்டேங்குது. ஏன்னா அது வீட்லயே இருக்கு. சரி, இப்ப அந்த வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அது எங்கிருந்து நான் எடுக்கிறேங்கிறத சொல்லிடுறேன். வேற எங்கேயுமே எடுக்கலைங்க சார், நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துல இருந்து தான் எடுக்கிறோம். இப்போ நம்ம தாத்தா பாட்டி வைரம் போட்டாங்கன்னா, வைரம் மீன்ஸ் நவரத்தினங்கள், அதாவது பரிகார நிமித்தமாக எத்தனை தாத்தா பாட்டி நவரத்தினங்கள் போட்டாங்க, எத்தனை தாத்தா பாட்டி எந்திரங்கள் பயன்படுத்தினாங்க? இல்ல. காலையில எந்திரிச்சிட்டாங்க சார், வேலைக்கு போனாங்க, வருவாங்க, சாப்பிடுவாங்க, 6 மணிக்கு அப்படி சாயந்தரம் எல்லாம் உட்காந்து நிலா வெளிச்சத்துல பேசுவாங்க, அப்படியே உட்காந்து தூங்குவாங்க. அவங்க நிம்மதியா இருந்தாங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப எளிமையா இருந்தது. ரொம்ப முக்கியம், அவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாங்க, வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நம்ம வாழல. அந்த வாழ்வியல் பரிகாரங்கள் அவங்க கிட்ட இருந்து எடுக்கிற மெத்தேடு தான் நான் இப்ப கொடுத்துட்டு சார். ஒரே உதாரணம் சொல்றேன். இப்போ உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி, சனி வந்து உங்களுக்கு 8ல இருக்கார், இப்ப இடமே சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப கஷ்டம். அப்போ உங்களுக்கு என்ன parigaram தருவாங்க? சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க போயிட்டு சனீஸ்வரருக்கு எள் தீபம் போடுங்க, சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் அந்த காலத்துல அப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பக்கத்துலயே தான் வேலை இருக்கும். ஒரு அதிகபட்சம் ஒரு 5-10 கிலோமீட்டர்ஸ்குள்ள நம்மளோட வேலை இருக்கும். ஸோ அப்ப வந்து நம்மளால போக முடிஞ்சது, பண்ண முடிஞ்சது. இப்போ ஷிஃப்ட் ஒர்க் பார்க்கணும்.
நம்ம காலையில நைட் ஷிஃப்ட் பாக்குறவங்க இருக்காங்க. அப்போ ரெகுலரா கோயில் போங்க அப்படின்னா போகக்கூடிய நிலை நம்ம கிட்ட இல்லை. அப்ப அதுக்கு அடுத்து சரி, நம்மளுடைய முன்னோர்களும் இப்படி சனிக்கிழமை சனிக்கிழமை கோயில் பக்கமே சுத்திட்டு இருந்தாங்களா? எத்தனை பேர் கோயிலுக்கு சுத்திட்டு இருந்தாங்க? அப்ப அவங்க கோயில் போல, அப்ப அவங்க ஆல்டர்னேட்டா என்ன பண்ணிருந்தாங்க? ரொம்ப சிம்பிளுங்க சார். ஒரு கிரகம் எடுத்துட்டீங்கன்னா 100 விதமான காரகத்துவம் அதுல இருக்கும். எள் அப்படிங்கிறதும் சனியோட தான், சரிங்களா? நல்லெண்ணெய் அப்படிங்கிறதும் சனியோட தான். நீங்க எள் தீபம் போடலாம், நல்லெண்ணெய்ல தீபம் போடலாம். நல்லெண்ணெய்ல அந்த தீபம் போடுற நம்ம அதே நல்லெண்ணெயை நம்மளுடைய சாப்பாட்டுல போட்டு ரசிச்சு திருப்தியா சாப்பிட்டா வேலை செய்யாது. நீங்க கோயில போயிட்டு தீபம் போட்டு என்ன பண்றோம்? சாமியை சுத்தி வந்துட்டு நீங்க அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வருவீங்க. மனசு ஃபுல்லா எதுல இருக்கும்? தீபம் போடுறதுலயும் சுத்துறதுலயும் இருக்கும். அப்ப அது தியானம் மாதிரி வேலை செய்யுது இல்லைங்களா? அதே இங்க ஒரு அழகா ஒரு தோசையோ இல்ல ஏதாவது ஒரு புளிக்குழம்போ அதுல இந்த நல்லெண்ணெய் போட்டு ரசிச்சு அதை கண்ணால் அந்த உணவை பார்த்து கையால தொட்டு எடுத்து சாப்பிடும்போது இதுவும் தியானம் மாதிரி. அதே நல்லெண்ணெய் அதே சனியனுடைய காரகத்துவத்தை ஆட்டோமேட்டிக்கா பாசிட்டிவா உள்வாங்கி கொடுக்கும். இதே பழைய சாதத்துலயும் இருக்கு. ஏன்னா சனிதான் பழைய சாதம். இதே இதுதான் கரும்பு ஜூஸ் இருக்கு இல்லைங்களா? கரும்பு ஜூஸ்ல இருக்கு, பனங்கள் கண்டுல இருக்கு. இதைத்தான் நம்ம மக்கள் சாப்பாடா எடுத்துக்கிட்டாங்க. அப்ப சாப்பிடுற உணவு வந்து நல்லா மென்னு நிதானமா என்னத்தை சாப்பிட்றோம்னு கண்ணுல பார்த்து சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு அது பரிகாரமா இருந்தது, வேற பரிகாரம் தேவைப்படலைங்க சார். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இப்போ இதே ராகு அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்ப ராகுக்கு நம்ம எங்க போறோம்? காளகஸ்தி போக சொல்றாங்க, திருநாகேஸ்வரம் போக சொல்றாங்க, நம்மளும் எல்லா இடங்களுமா புத்துக்கோயில் போய் தீபம் போட சொல்றாங்க. நம்மளும் சுத்து சுத்துன்னு சுத்துறோம். ஆல்ரெடி புடலங்க, பீர்க்கங்க, சுரைக்காய் இதை சாப்பிட்றதும் மனசார தானம் கொடுக்கறதும் சேம் அதே பரிகாரம். இப்படி குட்டி குட்டியா குட்டி குட்டியா நிறைய இருக்குங்க சார். என்னன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நான் போயிட்டு உங்களுக்கு நீங்க காளகஸ்தி போற பிளான்ல இருக்கிற சார் புடலங்கா சாப்பிடுங்க சார், நான் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு கேட்பீங்க இல்லையா? அங்க போய் மட்டும் என்ன செய்ய போறோம்? நமக்கு லீவ் இருக்கு, நீங்க ரொம்ப ரிலாக்ஸா இருக்கீங்கன்னா தாராளமா நீங்க திருநாகேஸ்வரம் போங்க சார், போயிட்டு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீங்க ஒர்க் ப்ரெஷர்ல இருக்கீங்க, லீவ் உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீங்க சண்டை போட்டு வாங்கி ப்ரெஷரோட போயிட்டு இருக்கீங்க. ஆஃபீஸ்ல இருந்து 10,000 ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, அது எங்க இருக்கு, இது எங்க இருக்கு, அது எங்க இருக்கு, இங்க இருக்குன்னா கோயில்ல உட்காந்து நீங்க ஃபோன் பேசிட்டு இருந்தா உண்மையிலேயே அது பரிகாரமாச்சு. போனேங்கிற ஒரு ஆறுதல் உங்களுக்கு இருக்குமே தவிர முழுமையான பரிகாரம் இல்லை இல்லையா? அதுக்கு ரிலாக்ஸா கூட்ட வச்சு வீட்டுல சாப்பிட்டுட்டு நிம்மதியா ஒரு 10 பேத்துக்கு தானத்தை கொடுத்துட்டு போயிடலாம் இல்லைங்க. இதுதான் எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறது சார். இந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை திரும்பி பார்த்தா எல்லாம் அவங்க வீட்டுல சார். உங்க வீட்டுல உங்க தாத்தா பாட்டி ஒரு லைஃப் இருக்கும், என் தாத்தா பாட்டிக்கு ஒரு லைஃப் இருக்கும். எப்படி வாழ்ந்தாங்கன்னு பார்த்துட்டு தூக்கி அப்ளை பண்ணோம்னாலே நம்ம லைஃப் ஓடிரும் சார். இது வாழ்வியல் பரிகாரங்கள். நான் கொடுத்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் வச்சிருக்கேன் சார். இந்த ஃபீல்டுக்குள்ள நான் என்னைக்கு வந்தனோ அப்ப இருந்து ஒரு கான்செப்ட். முதல் விஷயம், பரிகாரங்கள் முதல்ல அலைச்சல் இருக்கக்கூடாது.
எளிமையா இருக்கணும், பண்ணணும், பண்ணுனா நடக்கணும், ஏற்கனவே நடந்ததுக்கான எவிடன்ஸ் இருக்கும். இவ்வளவுதான் என்னோட parigaram. இப்ப இதுல வந்து ஒரு சில டவுட்ஸ் சொல்லலாம். ஓகே ரைட், நீங்க இப்ப இந்த வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்றீங்க, ஆனா இப்ப நாங்க வந்து கூட்டு குடித்தனமா இல்ல, நாங்க வந்து தனி குடித்தனத்துலதான் இருக்கேன், இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுல இருக்கேன். அப்ப எனக்கு வந்து இந்த பொருள் கிடைக்கும், இந்த பொருள் கிடைக்காது அப்படிங்கிறப்போ நான் வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன். என் வாழ்க்கைய நானே எனக்கு திருப்தியா வாழணும். இப்ப நான் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்ததுங்க சார். இப்ப நான் வந்து சனிக்கு ஈஸியா ஆக்சுவலா சேனல்ஸ்ல எல்லாம் பேசினேன். இப்ப அடுத்து அவங்க என்ன கேட்டாங்கன்னா, செவ்வாய்க்கு அப்ப சொல்லுங்க, சூரியனுக்கு அப்ப சொல்லுங்க, அப்ப எனக்கு எந்த கிரகம் மைனஸா இருக்கு, எனக்கே எப்படி நடக்குது அப்படிங்கிறப்பதான் நான் வந்து வகுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சேன். இப்ப நான் வந்து ஒரு ஜாதகம் பாக்குறேன் அப்படின்னு நினைச்சு, இப்ப நான் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மணி நேரம் பாக்குறேன்னு வச்சுக்கோங்க. அதே ஒரு மணி நேரம் நான் ஒரு 200 பேர்த்துக்கு சொல்லி கொடுத்தேன்னா 200 குடும்பத்துக்கு இந்த முறையை நான் கத்து கொடுக்குறேன். அப்ப அந்த 200 பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏன் வருதுங்கிற ஆணி வேற கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு என்ன தீர்வுங்கிறத அவங்களுக்கே தெரியும். அதை என்ன பண்ணா சரிப்படுத்த முடியுங்கிற வழிமுறைகளும் அவங்களுக்கே தெரியும் போது அப்ப jothidam அப்படிங்கிறதே உங்களுக்கு தற்சார்பு மாதிரி ஆயிரும் இல்லைங்களா? அப்ப நம்ம ஏமாறணும்னு இருக்கா, நான் homam பண்ணேன் நடக்கல, நான் போயிட்டு இதை கல்லு வாங்கினேன் எனக்கு நடக்கல, எந்திரம் வாங்கினேன் நடக்கல, இந்த கேள்விகளே அங்க இல்லை இல்லைங்களா? நமக்கு நாமே நம்முடைய பிரச்சனைகளுக்கு வழியை காமிச்சுக்கலாம். எனக்கு ஜோதிடத்தை தற்சார்பாக்கணும்.
ஸோ பரிகாரங்களை பற்றியும் அதோட வழிமுறைகள் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக எங்களோட நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார். வாழ்க வளமுடன்.